ஆற்று மணலை பயன்படுத்தலாமா, எம்சாண்டை பயன்படுத்தலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழப்பம் இருக்கும். ஆற்று மணல் எல்லாருக்குமே தெரியும், ஆற்றுலேருந்து மண் எடுத்துகிட்டு வந்து பண்ணுறது. எம்சாண்ட்னா என்ன அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. அந்த எம்சாண்ட் வந்து எத்தனை வகை இருக்குது, நம்ம வீடு கட்டுறதுக்கு எதெல்லாம் பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி எம்சாண்ட் எப்படி தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறதையும் வீடியோவை பாருங்கள். இதன் மூலம் உங்களுக்கு எம்சாண்டை பற்றியான ஒரு புரிதல் உங்களுக்கு நல்லாவே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, பயனுள்ளதாக இருந்தால் புதிதாக வீடு கட்ட போகிற நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் அவங்களுக்கும் பயன்படுத்தும். உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், பெரிய பெரிய பாறைகளை உடச்சி எடுக்கிறது தான் வந்து கிரனைட்டு. அது ரஃப் கிரைனைட்டு, பாலிஸ்டு கிரைனைட்டு அப்படிலாம் இருக்குது. அதே மாதிரி அதை வந்து முண்டுகல் மாதிரி யூஸ் பண்ணுவாங்க வீடு கட்டுறதுக்கு. அதே மாதிரி இன்னும் அதை சின்னதாக உடச்சி கார் பார்க்கிங்கெல்லாம் பயன்படுத்துவாங்க. இந்த மாதிரிலாம் வகையாக பிரியும் அது. அதுலேருந்து இன்னும் அன்ஈவனாக உடைக்கிறது தான் வந்து கப்பி. அது பார்த்தீங்கன்னா 40 mmலாம் ரோடு போகிறதுக்குலாம் யூஸ் பண்ணுவாங்களா அந்த மாதிரி. அதோட இன்னும் சின்னமாக உடைக்கிறது தான் வந்து வீட்டுக்கு ரூப் காங்கிரீட் போகிறதுக்குலாம் யூஸ் பண்ணுவாங்க, மற்ற ஃபவுண்டேஷனுக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி இன்னும் சின்னமாக உடைக்கிறது வந்து பார்த்து ஜல்லி, அது வந்து ரூப் காங்கிரீட் தான் சரியானது. 10 mm 15 mm concrete. அதே மாதிரி இன்னும் சின்ன உடைக்கிற 5 mm சைஸு, அதுக்கு கீழே உள்ள சைஸ்லாம் சிப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா.